வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான நாணய கண்காட்சியை பற்றி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகளை பற்றி தாங்க இந்த கா காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் தங்களோட சேகரிப்பை பூர்த்தி செய்கிறதுக்காக பல்வேறு பகுதிகளுக்கு வந்து போயிருக்கலாங்க. ஆனால் வந்து அங்கே நீங்கள் நிலச்ச நாணயங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது நிலச்ச பொருட்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்படி ஒரு கனவாகவே இருந்த உங்களோட கனவை நினைவாக்குறதுக்காக வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் தாங்க இந்த நாணய கண்காட்சிகள். உங்களுக்கு தேவையானது இந்த ஓஎம்எஸ் நாணயங்களாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அச்சுப்பிழைகள் கொண்ட எரர் நாணயங்களாக இருக்கலாம், எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயினாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹையர் டினாமினேஷனான அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் போன்ற நாணயங்களாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எந்த மாதிரி பொருட்களாக இருந்தாலும் இது போன்ற நாணய கண்காட்சிக்கு போகும்போது ஒன்றுக்கு பத்து ஸ்டாலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறனால எளிமையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வாங்க முடியுங்க. அதோ விலைகளை கம்பேர் பண்ணியே வந்து வாங்க முடியுங்க. இப்படி நிறையா வாய்ப்புகள் இருக்கனால இது போன்ற நாணய கண்காட்சிகளை தவற விடாதீங்க. சரி, இந்த மாதிரி நாணய கண்காட்சிகளை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணும்னா பொதுவாகவே நாணய கண்காட்சி வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள்லாம் அங்கே நடைபெறும். நிறையா வகையான பொருட்கள் இருக்கும். அதே போல் நிறையா ஸ்டால்கள் இருக்கும். நான் ஒரு பேச்சுக்கு தான் பத்து ஸ்டால்னு சொன்னேன், அதோட கூட தான் வந்து இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் கூட வந்து இருக்கலாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டாலில் எல்லா வகையான பொருட்களும் வாங்காமல் நிறையா ஸ்டால்களில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நல்ல விலையிலேயே கிடைக்கும். அதே போல் ரொம்ப சிறப்பான பொருட்களை வந்து வாங்க முடியுங்க. பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகளில் என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாணயங்களில் பழங்கால நாணயங்கள்னு அழைக்கப்படக்கூடிய அந்த சேர சோழ பாண்டியர்கள், அதுக்கப்புறம் வந்து சிற்றரசுலேருந்து பேரரசு வரைக்கும் இருக்கக்கூடிய எக்கச்சக்க வகையான நாணயங்கள் வந்து இருக்குங்க. இந்திய லெவலில் ஹைதராபாத் நிதாம், ட்ருவாங்கூர் இந்த மாதிரி நிறையா வகையான கிங்டமுக்கு ஏற்ற மாதிரி வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் செட் மற்றும் யூஆர்சி செட்டுன்னு அழைக்கப்படக்கூடிய நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூற்றி ஐம்பது ரூபாய், அறநூறுவாய், எண்ணூறு ரூபாய் போன்ற எத்தனையோ வகையான டினாமினேஷன் நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான நாணயங்கள் விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. சரி, நாணயங்கள் மட்டும் தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமும் கிடையாதுங்க. அந்தல் தலைகள் கூட கிடைக்குங்க. அந்தல் தலைகளில் ஆங்கிலேயர் காலத்து அந்தல் தலைகள் நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் வந்து வரும். அந்த மாதிரி டிசைன்ஸை வந்து வாங்கலாம். அதே போல் வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட அந்தல் தலைகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அடுத்தது அந்த பணத்தாள்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் யூனிஃபேஸ் பணத்தாள்கள்லாங்க பெரிய லெவலில் வந்து அத்தடித்து வெளியிட்டாங்க. அந்த மாதிரி யூனிஃபேஸ் பணத்தாள்களும் பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த யானைகள் இருக்கக்கூடிய பணத்தாள்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேகரிப்பாளர்கள் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. அந்த மாதிரி பணத்தாள்கள் கூட விற்பனைக்கு வைக்கிருக்காங்க.
அடுத்ததாக அந்த பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழங்கால பொருட்கள் நிறைய வகையான பொருட்கள் வைக்கிருக்காங்க. எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்சஸ், கேமரா, கிராமோஃபோனு இந்த மாதிரி பொருட்களும் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதே போல் நிறைய நபர்கள் இந்த மேட்ச் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது மேட்ச் பாக்ஸ் லேபிள்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி லேபிள்ஸ் முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்புகளை நிச்சயமாக வந்து தவற விடாதீங்க. ஏன்னா உங்கள் கலெக்ஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நாணய கண்காட்சிகள் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. சரி, இது எங்கே நடைபெறுது, எப்போ நடைபெறுதுங்கிறத பார்ப்போங்க. இது கோயம்புத்தூர்லாங்க நடைபெறுது இந்த நாணய கண்காட்சிகள். நடைபெறும் இடம் அசோக பிரேம கல்யாண மண்டபம், ராமர் கோயில் அருகில், ராம்நகர், சாஸ்திரி சாலை, கோயம்புத்தூர், பின்கோடு ஆறு நாலு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது. நடைபெறும் நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெறுதுங்க. இந்த நாணய கண்காட்சி காலை பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகளுக்கு நுழைவு கட்டணம் இலவசமாக தாங்க இருக்கும். ஏன்னா இது போன்ற நாணய கண்காட்சிகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆஃபரே கொடுக்குறாங்க. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. முடிந்தால் உங்கள் குடும்பத்தோடு போய் உங்களோட பழைய நினைவுகளை அவங்களோட பகிர்ந்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன எல்லா வகையான தகவல்களும் இங்கே ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.